أصلي خاشعا خمسا فيرضى الله عن خمسي. صلاة الصبح أعهدها بشدو الطير والهمس.
பாருங்களேன், இப்போ அவங்க கேட்குறாங்க, நாங்கள் தொழுகிறோம், அவங்க தொழுகிறாங்க இல்லை. அந்த ஒரு விஷயத்தை கேட்டாங்க. நான் அந்த விஷயத்தை மட்டும் இங்கே ஃபோக்கஸ் பண்ணுறேன். உதாரணமாக பாருங்கள், இஸ்லாத்தில் ஒரு வழிகாட்டுதல் இருக்குது. ஒரு பிள்ளையை தொலை வைக்கிறதுக்கு ஒரு தாய், ஒரு பெற்றோர் வந்து 7 வயசுலேருந்து அதை தொலை சொல்லணும். 10 வயசாகியும் தொலாட்டி தான் அந்த குழந்தைக்கு அடிக்கணும். ஒரு குழந்தைக்கு ஒரு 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 நாளைக்கு 5 விடுத்தம் நீங்கள் தொழுங்கன்னு சொல்கிறீங்க, உங்களை பக்கத்தில் வச்சு தொலை வைக்கிறீங்க, ரைட்? ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு மாதத்துக்கு 30 நாட்கள் எத்தனை தடவைகள்? 180 தடவைகள். 180 பெருக்குங்க 12ஆல, அதை பெருக்குங்க 3ஆல, எத்தனை ஆயிரம் தடவைகள், எத்தனை நூறு தடவைகள் நாங்கள் சொல்லியிருப்போம். அப்படி சொல்கிறோமா? சொல்றது கிடையாது. ஆனால் அந்த குழந்தையை விடு விடுன்னு விட்டுட்டு போட்டுட்டு இன்னும் 10 வயசால தானே, இன்னும் 10 வயசால தானே, இன்னும் 10 வயசான பிறகு பார்த்துக்கொள்ளலாம்னு விட்டுட்டு 10 வயசு ஆகின பிறகு ஆரம்பிக்கிறது. தொழல்ல, பள்ளிக்கு போகல, உனக்கு சொல்றது விளங்குது இல்லையா, அப்பதான் ஆரம்பிக்கிறது. இஸ்லாத்துடைய வழிகாட்டல் அது கிடையாது. Procedure step by step, right? ஆரம்பிச்சிருந்தா இப்ப குழந்தைகள் தொழ ஆரம்பிக்கும். முன்னுதாரணம் இருக்கணும் எங்கள்கிட்ட, ரைட்? பக்கத்தில் கூட்டி வச்சு தொழணும். ரசூலுல்லாஹ்வோட முக்கியமான முன்னுதாரணத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கெல்லாம் ரசூலுல்லாஹ்வோட சுஜூதுல ரசூலுல்லாஹ் இருக்கும்போது மேலே ஏறி உட்கார்ந்து கொள்வாங்களாம். அவங்க கீழே இறக்கும் வரைக்கும் ரசூலுல்லாஹ் சுஜூதிலேயே இருப்பாங்களாம். சஹாபாக்களுக்கு டவுட் வருமா, ரசூலுல்லாஹ்க்கு ஏதாவது நடந்துட்டு உண்டு, அந்த அளவு தூரம் சுஜூதில் இருந்திருக்கிறாங்க. என்னத்தை காட்டுது இதெல்லாம்? என்னத்தை காட்டுது? ரசூலுல்லாஹ் பழக்கி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பக்கத்தில் வச்சு பழக்கி இருக்கிறாங்க. தொழுகையை பார்த்து பார்த்து வளர்கிற குழந்தைகள். எங்களோட பள்ளிவாசல் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கு போனால் கொஞ்சம் சத்தம் போட்டாலும் விரட்டி விடுறது போங்கன்னு. அது ஒரு மிக பிழையான ஒரு பழக்கம் அது. அப்போ எந்த தந்தை, உதாரணமாக ஆண் குழந்தைகள்னு சொல்லுங்களேன், குறிப்பாக ஆண் குழந்தைகளில் தான் இந்த பிரச்சனை வரும். எத்தனை வாப்பா மாறு பிள்ளைகளை பள்ளியை கூட்டி போகிற, எத்தனை நாள் சுபகு கூட்டி போய்த்திருக்கி, வாயால் சொல்ல முடியும். அதனால் நான் சொன்னேன், you have to be a role model in every do and say. ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கணும். நீங்கள் செஞ்சு காட்டிருக்கணும். நீங்கள் கூட்டி போகணும் பள்ளிக்கு. எத்தனை பேர் கூட்டி போய்த்திருக்கிறோம்? கூட்டி போனால் பிள்ளைக்கு சரியான கரைச்சல் வாயினால என்று சொல்லி விட்டுட்டு போகிறார்கள் தான் இருப்பாங்க. பிள்ளைக்கு போகிறதுக்கு முதல் சொல்லி கொடுக்கணும், பள்ளியில் அமைதியாக இருக்கணும், இப்படி நடந்து கொள்ளணும், இப்படிலாம் இருப்பாங்க. பிள்ளையை காட்டணும்.
புள்ள பழகும், கண்டிஷன் பண்ணணும். இப்படி செஞ்சால் தான் நான் ஒரு நாளைக்கு சத்தம் போடும் புள்ள சொல்லணும், நீங்கள் சத்தம் போட நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன். அடுத்த நாள் சத்தம் குறையும், புள்ள பழகும். ஒவ்வொரு விஷயமா பழக்கணும் குழந்தைகளுக்கு, சின்ன சின்ன விஷயமா பழகும். நீங்கள் சொன்னீங்க ரெண்டாவது விஷயம், குழந்தைகள் டிவி பார்க்குறாங்க, ட்ராமா பார்க்குறாங்க. எங்கள் வீட்டில் டிவி இல்லாட்டியும் வெளியில் போய்ட்டு பார்ப்பாங்க. அது நடக்கிற ஒரு விஷயம்தான். இதில் தாக்கம் செலுத்துறது யார்? அவங்களோட சூழ்ந்திருக்கிற, நான் சொன்னேனே, அவங்களோட நடத்தையை தீர்மானிக்கிறது நாங்கள் மாத்திரம் கிடையாது, பெற்றோர் மாத்திரம் கிடையாது, சூழல், நண்பர்கள். சரியா? அப்போ அந்த விஷயத்தில் கரிசனையாக இருக்கணும். யாரோட சேர்றாங்க, யாரோட பழகுறாங்க, யாரோட கதைக்கிறாங்க, சரி, அதையும் மாற்றலாம். உங்களோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நல்ல நண்பர்கள் யார், நல்ல நண்பர்கள்ட்ட இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், நல்ல கேரக்டர்ஸ் என்ன, பேட் கேரக்டர்ஸ் என்ன, நீங்கள் எப்படியான நண்பர்களை தெரிவு செய்யணும். ஆரம்பத்திலே ஒரு கைடன்ஸ் கொடுங்க உங்களோட குழந்தைக்கு. அந்த குழந்தை நல்ல நண்பர்களை தெரிவு செய்கிறாங்களா இல்லையா பார்ப்போம். நாங்கள் கொடுக்குறோம் இல்லை, அந்த குழந்தை யாரோட வேணாலும் பழகிட்டு வரும், எந்த குணம் நலத்தை வேண்டாலும் எடுத்துக்கொண்டு வரும். சரி, ஸோ அந்த வழிகாட்டு நாங்கள் கொடுக்கணும். எப்போ நாங்கள் ஒரு பிள்ளைக்கு சொல்லுவோம் பொய் சொல்லக்கூடாதுன்னு? பொய் சொன்ன பிறகு சொல்லுவோம், பொய் சொன்ன பிறகு சொல்லுவோம், பொய் சொல்லக்கூடாதுன்னு அடிப்போம். களவெடுக்கக்கூடாதுன்னு எப்போ சொல்லுவோம்? களவெடுத்த பிறகு அடிப்போம், களவெடுக்கக்கூடாது. இஸ்லாத்துடைய வழிகாட்டல் அது கிடையாது. இஸ்லாத்துடைய வழிகாட்டல் அது கிடையாது. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? களவெண்டா என்ன, பொய் என்றா என்ன, அதோட சாதக பாதகங்கள் என்ன, களவெடுக்கிறவர் பொய் சொல்றதுக்கு, பொய் சொல்றவருக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை என்ன, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பார்வையில பொய் சொல்றவர் களவெடுக்கிறவர் எப்படிப்பட்டவர், சமூகம் எப்படி பார்க்கும் என்ற ஒரு அவேர்னஸ் முதல்ல கொடுத்துருங்க. அப்ப புள்ள பொய்யை நோக்கி களவை நோக்கி போகுமா? போகாது. எங்களோட வழிகாட்டல் எல்லாம் நிறைய கொஸ்டின் மார்க் இருக்கு, கேட்கணும். செஞ்ச பிறகு பேசி வேலை இல்லை, செய்யறதுக்கு முன்னாடி இஸ்லாம் வழிகாட்டு இருக்குது. இஸ்லாத்தில் ஒரு நல்ல வழிகாட்டு இருக்கு பாருங்க. பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். என் பார்வையில் என்னப்பா பிரச்சனை இருக்கு? விபச்சாரத்துக்கு போகும், அதனால தான் ரசூல் அல்லாஹ் சொல்லிக்கிறான் பார்வையை தாழ்த்துங்கண்டு. இஸ்லாம் எப்பவும் முட்டடுப்பு செய்கிற மார்க்கம். இஸ்லாத்துடைய எல்லா வழிகாட்டலும் அப்படித்தான். இப்போ ஆரம்பத்தில் அவேர்னஸ் கொடுக்கணும், ஆரம்பத்தில் அவேர்னஸ் கொடுக்கணும், வழிகாட்டல் கொடுக்கணும். அப்போ புள்ள கேட்கும். சரி.